சின்ன சின்ன பதம் வைத்து கண்ணா நீ வா வா வா. சின்ன சின்ன பதம் வைத்து கண்ணா நீ வா.
வா வா வா.
சின்ன சின்ன பதம் வைத்து கண்ணா நீ வா வா வா.
சின்ன சின்ன பதம் வைத்து கண்ணா நீ வா வா வா.
மணிவண்ணா நீ வா வா வா.
மணிவண்ணா நீ வா வா வா.
வண்ண வண்ண உடை உடுத்தி கண்ணா நீ வா வா வா.
வண்ண வண்ண உடை உடுத்தி கண்ணா நீ வா வா வா.
வண்ண வண்ண உடை உடுத்தி கண்ணா நீ வா வா வா.
வண்ண வண்ண உடை உடுத்தி கண்ணா நீ வா வா வா.
மணிவண்ணா நீ வா வா வா.
மணிவண்ணா நீ வா வா வா.
சின்ன சின்ன பதம் வைத்து கண்ணா நீ வா வா வா.
சின்ன சின்ன பதம் வைத்து கண்ணா நீ வா வா வா.
மணிவண்ணா நீ வா வா வா.
மணிவண்ணா நீ வா வா வா.
மல்லிகை முல்லை மலராலே அர்ச்சனை செய்வோம் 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 வா வா வா.
மாதவனே நீ வா வா வா.
மாதவனே வா வா வா.
கேசவனே நீ வா வா வா.
கேசவனே வா வா வா.
மாதவனே நீ வா வா வா.
மாதவனே நீ வா வா வா.
கேசவனே நீ வா வா வா.
கேசவனே நீ வா வா வா.
யாதவனே நீ வா வா வா.
யாதவனே நீ வா வா வா.
சின்ன சின்ன பதம் வைத்து கண்ணா நீ வா வா வா.
சின்ன சின்ன பதம் வைத்து கண்ணா நீ வா வா வா.
மணிவண்ணா நீ வா வா வா.
மணிவண்ணா நீ வா வா வா.
திரௌபதி புகழை காத்தவனே அடியார் கருளிட வா வா வா.
திரௌபதி மானம் காத்தவனே அடியார் கருளிட வா வா வா.
திரௌபதி புகழை காத்தவனே அடியார் கருளிட வா வா வா.
திரௌபதி புகழை காத்தவனே அடியார் கருளிட வா வா வா.
மாயவனே நீ வா வா வா.
மாயவனே வா வா வா.
கேசவனே நீ வா வா வா.
கேசவனே வா வா வா.
யாதவனே நீ வா வா வா.
யாதவனே நீ வா வா வா.
சின்ன சின்ன பதம் வைத்து கண்ணா நீ வா வா வா.
சின்ன சின்ன பதம் கண்ணா நீ வா வா வா.
மணிவண்ணா நீ வா வா வா.
மணிவண்ணா நீ வா வா வா.
கண்ணில் தெரியும் காட்சியெல்லாம் கமல கண்ணா உன்னுருவம்.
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 காலமெல்லாம் காலமெல்லாம் உன்னருளை வேண்டுகிறோம்.
காலமெல்லாம் காலமெல்லாம் உன்னருளை வேண்டுகிறோம்.
யாதவனே நீ வா வா வா.
யாதவனே நீ வா வா வா.
கேசவனே நீ வா வா வா.
கேசவனே நீ வா வா வா.
கண்ணா நீ வா வா வா.
கண்ணா நீ வா வா வா.
மணிவண்ணா நீ வா வா வா.
மணிவண்ணா நீ வா வா வா.
சின்ன சின்ன பதம் வைத்து கண்ணா நீ வா வா வா.
சின்ன சின்ன பதம் வைத்து கண்ணா நீ வா வா வா.
சின்ன சின்ன பதம் வைத்து கண்ணா நீ வா வா வா.
சின்ன சின்ன பதம் வைத்து கண்ணா நீ வா வா வா.
மணிவண்ணா நீ வா வா வா.
மணிவண்ணா நீ வா வா வா.
கண்ணா நீ வா வா வா.
கண்ணா நீ வா வா வா.
மணிவண்ணா நீ வா வா வா.
மணிவண்ணா நீ வா வா வா.
ஸ்தாபகாய ச தர்மஸ்ய சர்வதர்மஸ்வரூபிணே அவதார வரிஷ்டாய ஸ்ரீ Ramakrishna ய தே நமக. ஜனனீம் Sarada Devi ம் Ramakrishna ஜெகத்குரும் பாதபத்மே தயோஸ்ருத்வா பிரணமாமி முகூர்முகு. நம ஸ்ரீ யதிராஜாய Vivekananda சூரே சச்சித் சுகஸ்வரூபாய சுவாமினே தாபகாரிணே. சாரதாம் சாரதாம்போஜ வதனா வதனாம்புஜே சர்வதா சர்வதாஸ்மாகம் சந்நிதிம் சந்நிங்கிரியா. பக்த மகாஜனங்களே, நாம் தொடர்ந்து Mahabharata த்தில் உள்ள முக்கியமான விஷயங்களை குறித்து சிந்தித்து கொண்டிருக்கின்றோம். Mahabharata த்தில் பேச்சுவார்த்தைகள் அனைத்தும் தோல்வியடைந்தன. துரியோதனன் எந்த வழிக்குமே வரமாட்டான். சமாதானம் என்பது அவனுக்கு இல்லை. போர் ஒன்றை செய்து பாண்டவர்களை கொல்ல வேண்டும் என்றுதான் அவன் நினைத்திருந்தான். ஆனால் பீஷ்மர் முன்னரே சொல்லியிருந்தார், உன்னுடைய எண்ணம் தவறு, போர் நடக்கலாம், திறமையானவர்கள் எல்லாரும் இருக்கலாம், ஆனால் எங்கே தர்மம் இருக்கின்றதோ அதுதான் வெல்லும் என்று துரியோதனனை பலமுறை எச்சரித்தார். எந்த எச்சரிப்பும் அவனுடைய மனதில் எந்த குழப்பத்தையும் ஏற்படுத்தவில்லை. போர் ஒன்றே முடிவு என்றுதான் இருந்தார்.
போர் விதிகள் எல்லாம் இரண்டு தரப்புகாரர்களும் பேசி முடித்தார்கள். போர் குருஷேத்திரத்தில் நடப்பதாகவும் முடிவெடுத்தார்கள். அங்கே படைகள் எல்லாரும் குவிக்கப்பட்டன. போரின் முதல் நாள் எல்லோரும் அங்கே வருகின்றார்கள். போர் தொடங்கும் முன்பு கிருஷ்ணனிடம் அர்ஜுனன், கிருஷ்ணா, என்னை இந்த போர் நடக்கக்கூடிய இடத்தில், என்னுடைய குருமார்கள் எல்லாரும் இருக்கக்கூடிய இடத்தில் தயவு செய்து கொண்டு நிறுத்து என்று கேட்டுக்கொண்டான். ஏனென்றால் அர்ஜுனனுக்கு தேரோட்டியாக கிருஷ்ணன் பொறுப்பெடுத்து கொண்டான். பாருங்க, பகவான் பக்தர்களுக்காக எவ்வளவு இறங்கி வருகின்றார் என்றார். அர்ஜுனனுக்கும் கிருஷ்ணனுக்கும் இடையில் உள்ள உறவு என்பது ஒரு தோழமை உறவு. ஒரு தோழன் இன்னொரு தோழனுக்காக எந்த அளவு இறங்கி வரலாம் என்பதை இது காட்டுகின்றது. அப்போ நட்பு என்பது இப்படி இருக்க வேண்டும். கிருஷ்ணன் அர்ஜுனனுக்கு தேரோட்டுகின்றார். கிருஷ்ணன் யார்? பரபொருள். அர்ஜுனனும் பரப்பொருளில் ஒருவன் தான். இருந்தாலும் இங்கே பார்க்கும்போது அது மனிதன் என்ற ஒரு இதில் இது பண்ணும். அப்போ ஜீவாத்மா பரமாத்மா என்று எடுத்துக்கொள்ளும் போது பரமாத்மா ஜீவாத்மாவுக்காக இறங்கி வருகின்றது என்பதை இந்த விஷயமானது நமக்கு இங்கே காட்டுகின்றது. அர்ஜுனன் கேட்டு விட்டானே, உடனடியாக பகவான் அந்த தேரை பீஷ்மாச்சாரியார், அவர்தான் சேனாபதிக்கு தலைவர், சேனைக்கெல்லாம் தலைவர், பாண்டவர் பக்கத்தில் திரஷ்டத்யும்னன் தலைவன், அங்கே நேரடியாக அவருடைய முன்னால கொண்டு அந்த தேரை கிருஷ்ணன் நிறுத்துகின்றார். ஒரு நிமிடம் அர்ஜுனன் பார்க்கின்றான். தன்னுடைய குருமார்கள் அங்கே இருக்கின்றார்கள். எல்லாவற்றிற்கும் மேலாக தன்னுடைய பரம்பரைக்கு மூத்தவரான பீஷ்மாச்சாரியார் அங்கே இருக்கின்றார், தன்னுடைய தாத்தா. அப்போ அவரை எப்படி நான் அழிப்பது என்ப ஒரு கலக்கம் அவனிடம் வந்தது. இவன் சற்று குழம்புகின்றான். இருந்தாலும் பீஷ்மரை கையால் வணங்குகின்றான், தன்னுடைய குருவை வணங்குகின்றான், மனதளவில் சொல்லிக் கொள்கின்றான், நாம் வேண்டுமென்றே இந்த சண்டைக்கு வரவில்லை, தர்மம் ஜெயிக்க வேண்டும், அதற்காக வந்திருக்கின்றேன், உங்கள் ஆசீர்வாதம் வேண்டும் என்று அவர்களை மனமும் வணங்கி கொண்டான். ஆனால் தர்மன் அப்படியில்லை, ஒருபடிக்கு மேல் அவன் தேரிலிருந்து கீழே குதித்தான். தன்னுடைய அதை உரைவாள் போன்றவற்றையெல்லாம் கழட்டி வைத்து விட்டான். அதாவது அந்த வெறும் மார்பை காட்டிக்கொண்டு பக்தனாக நேராக செல்லுகின்றான், பீஷ்மாச்சாரியாரிடம் செல்லுகின்றான். அவரை 3 முறை வலம் வருகின்றான், வணங்குகின்றான். மனமகிழ்ந்து போனார் பீஷ்மர். கீழே விழுந்து சாஷ்டாங்கமாக வணங்குகின்றார்.
வணங்கி விட்டு தன்னுடைய கண்ணீரோடு தன்னுடைய வருத்தத்தை சொல்லுகின்றார். நீங்கள் நம்முடைய பரம்பரைக்கு மூத்தவர், என்னுடைய தாத்தா, உங்களை நான் உங்களிடம் நான் போர் செய்யக்கூடாது. ஆனால் சந்தர்ப்பங்கள் காலங்கள் அந்த மாதிரி அமைத்திருக்கின்றது. இது ஒரு தர்ம யுத்தம், வேறு வழி இல்லை எனக்கு, நான் என்ன செய்ய வேண்டும், உங்களுடைய அருள் எனக்கு வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். அவர் பார்க்கின்றார். பார்த்துவிட்டு என்ன செய்கின்றார் என்றால் நேராக சந்தோஷப்படுகின்றார். சந்தோஷப்பட்டு கொண்டு தன்னுடைய கைகளை உயர்த்தி கொண்டு ஆசீர்வாதம் சொல்லுகின்றார். அதற்கு முன்பு இவன் யுதிஷ்டர் போறதை பார்த்து கொண்டு துரியோதனன் சொல்லுகின்றான், இவனெல்லாம் ஒரு சத்திரியனா, மானங்கட்டவன், இவன் போய் தாத்தாவிடம் விழுந்து போரை நிறுத்த சொல்லலாம் அல்லது வேறு ஏதாவது கேட்கலாம், அதற்காகத்தான் இவன் செல்லுகின்றான் என்று நினைத்து கொண்டான். படை வீரர்களில் பெரியவர்களும் அப்படித்தான் நினைத்து கொண்டார்கள். ஆனால் தர்மனுடைய ஒரு முறை என்பது வித்தியாசமாக இருந்தது. அனைத்திலும் பணிவு. வணங்கினான். வணங்கிவிட்டு கண்ணீரோடு நின்றதை பார்த்து பீஷ்மர் சொன்னார், கவலைப்படாதே குழந்தை, நீ என்னுடைய பேரன், உன்னை நான் அழிப்பதற்காக நான் வாக்கு கொடுக்கவில்லை. இந்த யுத்தத்தில் நான் என்னுடைய சக்தி முழுவதையும் நான் சிறப்பாக காட்ட வேண்டியிருக்கின்றது. நான் அதை பற்றி துரியோதனனுக்கு வாக்கு கொடுத்து விட்டேன். ஆனால் பஞ்ச பாண்டவர்களை அழிப்பது என்னுடைய லட்சியமே அல்ல. நான் கொடுத்த வாக்குகளுக்காக நான் நிச்சயமாக இந்த போரை நடத்தி கொள்ள வேண்டும். நீயும் அதற்காகத்தான் வந்திருக்கின்றாய், கவலைப்படாதே. போர் என்று வந்துவிட்டால் அதில் நாம் எல்லாம் வீரர்களாகத்தான் செயல்பட வேண்டும். இதில் நீ ஒன்றை புரிந்து கொள், நீ தர்மத்திற்காகவே பிறந்தவன், தர்மபுத்திரன். ஒரு பொடி அளவு, ஒரு இம்மி அளவு இதுவரையும் நீ தர்மத்தை விட்டு தவறவில்லை. இருப்பினும் உங்களுக்கு தர்ம வடிவாக கிருஷ்ணனும் கூடயே இருக்கின்றான். அவன் பரம்பொருளினுடைய அம்சம். அவன் தர்மத்தை நிலைநாட்ட வந்தவன் என்பதை நான் அறிவேன். இதெல்லாம் இறைவனுடைய ஒரு மாயை. எனவே தர்மத்தை கடைபிடிக்க கூடிய நீயும், கிருஷ்ணனாக தர்மத்தை அருகில் வைத்திருக்கக்கூடிய நீயும் ஏன் கவலைப்பட வேண்டும்? நீ நிச்சயமாக வெற்றி அடைவாய், வெற்றி உனதே என்று வாழ்த்தினார்.
ஆனால் தர்மன் எவ்வளவு புத்திசாலியாக நடந்திருக்கின்றான் என்பதை நாம் பார்க்க வேண்டும். மனிதன் மோசமாக இருக்கும்போது, அவனுக்கு போதாத காலம் இருக்கும்போது அவனுடைய நாக்கிலேருந்து வரக்கூடியதெல்லாம் அந்த மாதிரி இது வரும். இப்போ பெரியோர்கள் சொல்லுவார்கள், இவன் ஏன் இப்படி பேசிட்டு போகிறான், இவனுடைய நாக்கில் சனி இருக்கிறான் போல இருக்கிறது, சரஸ்வதிக்கு பதிலாக சனி இருக்கிறது என்று சொல்லுவார்கள். இது பெரியோர்கள் சொல்லக்கூடிய ஒன்று. ஆனால் அவன் அன்றைக்கு அந்த பகடை விளையாடும் போது அவனுக்கு நேரம் மோசமாக இருந்தது. அவன் சொன்ன ஒவ்வொரு இதுவும் அடிபட்டு போனது. அவன் பெரிய மாயை வலைக்குள் விழுந்து விட்டான். அதற்காக 13 வருட காலம் அவன் கடுமையாக எல்லா கஷ்டங்களையும் தாங்க வேண்டியிருந்தது. இப்பொழுது அந்த கஷ்டங்கள் நீங்கி வெற்றிக்கான ஒரு பாதைக்கு அவன் வந்திருக்கின்றான். எனவே அவனுடைய நாக்கிலிருந்து வரக்கூடியது அனைத்தும் சரஸ்வதியால் உகுக்கப்படுகின்றது. அவன் முதல்ல அவரிடமிருந்து ஆசீர்வாதம் வாங்கினான். அவர் ஆசீர்வதித்து விட்டார், வெற்றி உனதே என்று. இரண்டாவதாக கேட்டான், ஐயா பெரியவரே, என்னுடைய குலத்திற்கெல்லாம் குல விளக்கே, தாங்கள் உயிரோடு இருக்கும் வரை நான் எப்படி வெற்றி அடைய முடியும்? தங்களை வெல்லக்கூடிய உபாயம் உண்டோ? மண்ணுலகிலும் விண்ணுலகிலும் தங்களை யாருமே வெல்ல முடியாதல்லவா? நான் எப்படி வெல்ல முடியும் என்று கேட்கின்றார். அப்போ துரோணா இவர் சொல்லுகின்றார், பீஷ்மர் சொல்லுகின்றார், கவலைப்படாதே, இப்பொழுது அதற்கான நேரம் வரவில்லை, இப்பொழுது போர் நடக்கட்டும், அதற்கான நேரம் வரும்போது, காலம் வரும்போது நான் அந்த வழிமுறைகளை உனக்கு தெரிவிப்பேன், நீ அந்த வழிமுறைகளை பின்பற்றி என்னை அழிக்கலாம், இப்பொழுது அதற்கான நேரம் அமையவில்லை, சென்று வா என்று சொல்லுகின்றார். இவன் மறுத்து எதுவும் பேசவில்லை, திருப்பி கேட்பது அந்த மாதிரி ஒன்றும் இல்லை. துரியோதனனாக இருந்தால் பலமுறை கேட்டு தன்னுடைய தந்தையாரை நச்சரிப்பதை போன்று நச்சரித்து கஷ்டத்தை கொடுத்து ஒவ்வொன்றையும் பெற்றுக்கொள்வான். இவன் அப்படி இல்லை. வந்தான், கீழே அவிழ்த்து வைத்திருந்த அந்த ஆடைகளை எல்லாம் போர்க்கலன்களை எல்லாம் எடுத்துக்கொண்டான், போருக்காக தயாரானான், அந்த ஆடைகளெல்லாம் உடுத்தி கொண்டான். இப்பொழுது ஒரு வீரனை போன்று தேரில் ஏறி நின்று கொண்டான். அடுத்ததாக இங்கே அதற்கு முன்பும் ஒரு உபாயம் செய்கின்றான். அது என்ன உபாயம் என்றால், அவன் நேரடியாக துரோணாச்சாரியாரை பார்க்கின்றான். துரோணாச்சாரியாரும் இவனை பார்த்ததும் சந்தோஷப்படுகின்றார். 3 முறை அவரை வலம் வருகின்றார். வலம் வந்து வீழ்ந்து வணங்குகின்றார். இதே போலதான் குருவே, ஒரு சீடன் குருவுக்கு கட்டுப்பட்டுத்தான் நடக்க வேண்டும். அது தங்கள் அறியாமல் அல்ல, தங்களுக்கு அனைத்தும் தெரியும். தாங்களிடமிருந்து வித்தை பயின்றவன் அதை தங்களிடம் பிரயோகிக்க கூடாது. இங்கு வேறு வழி இல்லை, என்னை மன்னித்து கொள்ள வேண்டும் என்று சொன்னார். துரோணாச்சாரியார் சொன்னார், தர்மா, இது ஒரு தர்மத்திற்கும் அதர்மத்துக்குமான ஒரு யுத்தம் என்று நினைத்துக்கொள். துரியோதனன் பிடிவாதக்காரன். நாங்கள் அவனுக்கு கொடுத்த வாக்கின்படி கௌரவர் பக்கத்திலிருந்து போர் புரிகிறோம். நீ எனக்கு சீடன், நான் உனக்கு குரு. இங்கே போர்க்களம் என்று வந்துவிட்டால் அந்த மாதிரி எதுவும் கிடையாது. போரில் நாம் அனைவர்களும் வெற்றி இலக்கை நோக்கி செல்லக்கூடிய வீரர்கள் என்பதை நீ நினைத்து வைத்துக்கொள். இருப்பினும் நீ என்னை வந்து நமஸ்காரம் செய்ததால் நான் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். உன்னுடைய குரு பக்தியை நான் பாராட்டுகின்றேன் என்று சொன்னான். அப்பொழுதுதான் அந்த நாக்கில் உள்ள அந்த சரஸ்வதி என்று சொல்வார்கள், நல்ல நேரம் இருக்கும்போது நல்ல வார்த்தைகள் தான் கேட்க தோணும். அதை தர்மன் கேட்கின்றான். என்ன கேட்கின்றான் என்றால், துரோணாச்சாரியாரே, என்னுடைய ஆச்சாரியாரே, எங்களையெல்லாம் படிக்க வைத்தவரே, நாங்கள் அறிவோம் தங்களிடம் தங்களை வெல்லக்கூடிய ஆற்றல் இந்த மண்ணுலகிலும் விண்ணுலகிலும் எங்கும் கிடையாது. தாங்கள் ஆயுதமேந்தி இருக்கும் வரை யாராலும் தங்களை வெல்ல முடியாது. அப்படி இருக்க வெற்றி நாங்கள் எப்படி பெறுவோம்? தாங்கள் எங்களை ஆசீர்வதித்தீர்கள். ஆனால் அந்த ஆசீர்வாதத்திற்கு அந்த பலன் எங்களிடம் கிடைக்குமா? எங்களுக்கு கிடைக்குமா? தாங்கள் எதிர்த்தரப்பில் இருக்கும் வரை நாங்கள் வெற்றி பெற முடியுமா? நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? தங்களிடம் எதிர்த்து போரிடும்போது தங்களையும் வெல்லக்கூடிய வழிகள் உபாயம் ஏதாவது இருக்கின்றதா? அதை கூறி அருள வேண்டும். பீஷ்மாச்சாரியார் மகிழ்ந்து போனார். அவரும் அதாவது துரோணாச்சாரியார் மகிழ்ந்து போனார். அவரும் பீஷ்மர் சொன்ன வார்த்தையை தான் சொன்னார். குழந்தாய், கவலைப்படாதே, தர்மம் உன்னிடம் இருக்கின்றது, அதனால் நீ வெற்றி அடைவது உறுதி. இந்த போரில் வெற்றி அடைவது உறுதி. கிருஷ்ணனும் உன் பக்கத்தில் இருப்பதால் உனக்கு இனி வேற என்ன துணை வேண்டும்? எத்தனை படைகள் இருந்தாலும் அதை வெல்லக்கூடிய உபாயங்களெல்லாம் அவனுக்கு தெரியும்.
இருப்பினும் நீ கேட்டுக்கொண்டதற்காக சொல்லுகின்றேன், நான் போய் போர்க்களத்தில் ஆயுதத்தை ஏந்தி இருக்கும் வரை என்னை யாரும் வெல்ல முடியாது. இருந்தாலும் எனக்கு குழப்பம் வரும் வகையில் ஏதாவது ஒரு செய்தியை நான் கேள்விப்பட்டேன் என்றால் அப்புறமாக நான் ஆயுதத்தை எறிந்து விடுவேன், தரிக்க மாட்டேன். அந்த வேளையில் நீங்கள் என்னை கொல்ல இயலும் என்று சொல்லி அந்த கொல்லக்கூடிய உபாயத்தை சொல்லிக் கொடுக்கின்றார். நான் போர்க்கருவிகளை தொடாதவாறு ஏதாவது குழப்பமான ஒரு வார்த்தைகளை சத்தியம் பேசக்கூடிய உன்னை போன்று ஒருவன் சொல்வானே ஆனால் நான் என்னுடைய போர்க்கருவிகளை துறந்து விடுவேன், யோகத்தில் அமர்ந்து விடுவேன். அந்த வேளையில் நீங்கள் என்னை வெல்ல முடியும். ஏனெனில் தர்மத்திற்கு கட்டுப்பட்டவர்கள் நாங்கள் எல்லோரும், தர்மம் வெல்ல வேண்டும். அதுதான் இது. போர்க்களத்தில் போரிடுவது எல்லாம் எங்களுடைய செஞ்சோற்று கடன். ஆனால் எந்த கடன் இருந்தாலும் எங்கள் முழு சக்தியை நாங்கள் அதற்கு செயல்படுத்தினாலும் தர்மம் அதனுடைய பாதையில் வெற்றி பாதையை அது தேடிக்கொள்ளும். நீ கேட்ட உபாயமும் அங்கு நடக்கும். எங்களை நீ நிச்சயமாக வெற்றி அடைய முடியும், சென்று வா என்று சொல்லி ஆசீர்வாதம் செய்தார். இப்படியாக துரோணாச்சாரியாரிடமிருந்தும் ஆசீர்வாதம் வாங்கிவிட்டார். அதற்கு முன் பீஷ்மாச்சாரியாரிடமிருந்தும் வாங்கிவிட்டார். இப்பொழுது அர்ஜுனன் தான் கொஞ்சம் குழம்பிட்டே நிற்கிறான். அதாவது யுத்தம் ஆரம்பிக்கும் முன்பு யுத்தம் செய்யக்கூடியவர்கள் குழப்பம் அடைந்து விட்டால் அனைத்தும் போயிடும். இன்னைக்கு இது சொல்லுவாங்க இல்லையா, எவ்வளவோ படித்திருந்தும் எவ்வளவோ விஷயங்கள் தெரிந்திருந்தும் ஒரு நேர்முக தேர்வு போகும்போது குழம்பி விட்டால் அனைத்து சக்திகளும் அவனை விட்டு போயிடும். எதுவும் ஞாபகத்தில் வராது, என்ன சொல்ல வேண்டும் என்று தெரியாது. அவனும் குழம்பி எதிர்த்தரப்பில் இருப்பவர்களையும் குழப்பி மொத்தத்தில் ஒரு பெரிய பிரச்சனையே அங்கு வந்துடும். அதனால் நமக்கு அந்த கல்வியினுடைய பலன், பயிற்சியினுடைய பலன் என்ன வேண்டும் என்றால் பயப்படாமல் இருக்கக்கூடிய ஒரு நிலை வேணும். எந்த சூழ்நிலையிலையும் பயம் கூடாது. பயம் இருந்தால் தோல்வி என்பதுதான் இது. அதனால் பயப்படக்கூடாது. இவன் குழம்புகின்றான். எதற்காக குழம்புகின்றான் என்றால், ஒரு புறம் அனைவரும் தன்னுடைய சகோதரர்கள், கௌரவர்கள் வேற யாரும் இல்லையே, சகோதரர்கள். இன்னொரு புறம் பீஷ்மாச்சாரியார் நின்று கொண்டிருக்கின்றார். அவர் தன்னுடைய பாட்டனார். அடுத்ததாக அவருக்கு பக்கத்தில் இருக்கக்கூடியவர் துரோணாச்சாரியார், அவர் குரு. அடுத்தது கிருபாச்சாரியார். இந்த மாதிரி நிறைய பேர் இருக்கின்றார்கள். குருமார்களை எப்படி வதைப்பது, நாளைக்கு இது ஒரு பெரிய அவப்பெயர் வந்து விடுமே என்று சொல்லி குழம்புகின்றான். காண்டீபத்தை கூட கீழே போட்டு விடுகின்றான். அப்பொழுது கிருஷ்ணன் பார்த்தான், சரி, அதாவது நமக்கு என்னன்னா, நம்ம ஏதாவது ஒரு சூழ்நிலையில் குழம்பி கொண்டிருக்கும் போது நம்முடைய பெற்றோர்கள் அல்லது பெரியோர்கள் நம்மளை தூக்கி நிறுத்தி நல்ல விஷயங்களை சொல்லி தருவார். அவர்களுடைய வார்த்தைகளால் நாம் என்ன செய்யப்படுவோம்னா உந்தப்பட்டு வெற்றியை இலக்கை பார்த்து சென்று விடுவார். சில மாணவர்கள் சொல்லுவார்கள், நான் இவ்வளவு பெரிய சாதனையாளனாக இருக்கின்றேன் என்றால் என்னுடைய ஆசிரியர் தான் அதற்கு காரணம். அவர் என்னை நல்வழிப்படுத்தினதுனால தான் நான் இன்றைக்கு இப்படி பேரோடும் புகழோடும் இருக்கின்றேன் என்று சொல்லி. அப்போ அந்த மாணவனுடைய பலமெல்லாம் அந்த ஆசிரியரை சார்ந்திருந்தது, அவர் சொல்லக்கூடிய அந்த அறிவுரைகளை சார்ந்திருந்தது. இங்கே கிருஷ்ணன் பார்த்தான், இவனுக்கு வேற வழி இல்லை என்று சொல்லி சில வகையான யோக உபதேசங்களை அவனுக்கு செய்ய ஆரம்பித்தார். முதன் முதல்ல சொன்னார், நீங்க வந்திருக்கின்றாய், யுத்த களம் என்று ஒன்று வந்திருக்கும் போது எதிரே நிற்கக்கூடியவர்கள் எல்லோரும் உன்னுடைய எதிரிகளாக நீ தான் நினைத்து கொள்ள வேண்டும். இங்கே ஒரு வீரனுக்கு என்னன்னா அவனுடைய கடமையை செய்ய வேண்டும். எந்த சூழ்நிலையிலும் ஒருவன் எப்பொழுது பெரும் பாவத்திற்கு ஆளாகின்றான் என்றால் அவன் தன்னுடைய கடமையை செய்யாமல் கடமையை விட்டுவிடும் போதுதான் அந்த மாதிரி ஆளாகின்றான். எனவே போர் புரிவது உன்னுடைய லட்சியம், உன்னுடைய கடமை, எடுகாண்டிபத்தை என்று சொல்லி நிறைய போதனைகளை சொல்லுகின்றான். அதுதான் இன்னைக்கு Mahabharata த்தில் உள்ள ஒரு முக்கியமான அத்தியாயமான பகவத்கீதை என்று உலகம் முழுவதும் பிரசித்தி பெற்ற ஒன்றாக இருக்கின்றது. பகவத்கீதையே எல்லாருக்கும் தெரியும், ஆனால் Mahabharata த்தை பற்றி தெரியாது. ஏனென்றால் அதை படித்தவர்கள் குறைவாக இருப்பார்கள். ஆனால் கீதை உபதேசம் என்பது இன்றைக்கு பெரிய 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 உயர்ந்த பதவியில் உள்ளவர்களையும் கூட வழிநடத்தி செல்வதற்கு அந்த உபதேசங்கள் அமைந்திருக்கின்றன. அதில் தான் தலையாண்ட ஒன்றை கிருஷ்ணன் சொல்லுகின்றார். கர்மத்தில் மட்டுமே உனக்கு அதிகாரம் உண்டு, ஒரு பொழுதும் பலன்களில் இல்லை. கர்ம பலனை எதிர்பாராதே, ஆனால் கர்மம் செய்யாதிருப்பதில் உன்னுடைய பற்றுதல் இருக்கலாகாது என்ற ஒரு அற்புதமான விஷயத்தை சொன்னார். அதை தான் குறிப்பாக சுருக்கமாக நம்முடைய பெரியோர்களெல்லாம் கடமையை செய், பலனை எதிர்பாராதே.
இந்த விஷயங்களெல்லாம், ஒப்பற்ற விஷயங்களெல்லாம் அன்றைய காலகட்டத்தில் அர்ஜுனனுக்கு பகவான் ஞானமாக உபதேசித்தான். அந்த உபதேசித்த அந்த விஷயங்கள் இன்றளவும் நம்மை வழிநடத்தி செல்லுகின்றன. இனி வரக்கூடிய விஷயங்களை இனி வரும் காலகட்டத்தில் நாம் பார்க்கலாம் என்று கூறி நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.